So within twenty four hours எங்களுக்கு கம்ப்ளீட் மெடிக்கல் செக்அப் பண்ணணும் பேஷண்ட்ஸுக்கு.
அவங்களுக்கு ஃபுல்லா பண்ணுவீங்க.
ம் பண்ணணும் எங்களுக்கு. அந்த மாதிரி நிறைய அவங்க when they die also நான் வந்து நாங்கள் கிரிமேஷன் போகணும், அப்புறம் செட் டெத் சர்டிஃபிகேட் எடுக்கணும், ஹாஸ்பிட்டல் போகணும், நிறைய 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 இப்போ ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு.
ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்கு.
முந்தி மாதிரி ரொம்ப சிம்பிள் கிடையாது. ஆனால் வந்து நாங்கள் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம் இப்போ. ஸோ கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் immediately we do the F I R. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரும்போது பயங்கர வெரி டெரிபிள் கண்டிஷனாக வருவாங்க.
மெடிக்கல் செக்கப். ம்.
ஸ்ட்ரீட்லேருந்து வராங்கல்ல, பயங்கர ஸ்மெல் இருக்கும், பயங்கர அழுக்கா இருப்பாங்க.
ஸ்மெல்லா இருக்கும்.
நிறைய பேர் முடி வளர்ந்து அப்படியே ரொம்ப பத்தட்டிக் கண்டிஷன், பெரிய பெரிய வூண்ட்ஸு, புண்ணெல்லாம் இருக்கும்.
புண்ணெல்லாம் இருக்கும்.
ஸோ நாங்கள் வந்து வி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய், அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அங்கே கொண்டு போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ப்ளஸ் எங்களுக்கு ஆல்சோ ப்ரைவேட் லேப் நிறைய கான்டாக்ட் இருக்குது எங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி மெடிக்கல் ஃபெசிலிட்டி பண் கொடுக்குறதுக்கு.
ம்.
ஸோ இது வந்து ஒரு பெரிய continuously ongoing big work going on there.
ம்.
So அதில் வந்து சில வயசானவங்க இருக்கிறாங்க, அப்புறம் இது மென்டலி ரிட்டார்டட் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இந்த ஆல்கஹாலிக்ஸ் அண்ட் ட்ரக் அடிக்ட்ஸ்ல நிறைய பேர் அந்த மாதிரி என்ன பண்றாங்க, குடிச்சதுனால ட்ரக் எடுத்ததுனால இப்ப நீங்க போகும்போது ஸ்ட்ரீட்ல கூட பார்ப்பீங்க எத்தனை பேர் படுத்து கிடக்குறாங்க.
ஆ, குடியினால. ம்.
ஏன்னா கண்டினியூஸ்லி அந்த மாதிரி எடுக்கிறாங்கல்ல, அதனால ஃபேமிலியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கள, அவங்களும் ஃபேமிலியை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வாழ்க்கை வந்து ஒரு நரகமாயிட்டு அந்த மாதிரி வந்து அடிக்ஷன்ல they have fallen into different.
அவங்களையும் கூட்டிட்டு வருவீங்க.
இல்லை, அவங்க ரொம்ப சிக்கான உடனே யாராவது கூட்டு வராங்க, கொண்டு வராங்க. நாங்களும் பார்க்கும்போது கொண்டு வருவோம். யாராவது ரொம்ப சிக்காயி அந்த மாதிரி கடைசி ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க, இல்லை நடக்க முடியல சிக்குன்னா நாங்களே கூட்டிட்டு வந்துருவோம். ஆம்புலன்ஸ் இருக்கு, இல்லாட்டி போலீஸ் கூட்டிட்டு வரோம், இல்லாட்டி அந்த மாதிரி சொன்ன மாதிரி யாராவது கூட்டு வருவாங்க.
யாராவது கூட்டிட்டு.
ஸோ அந்த மாதிரி நிறைய சிலர் பார்க்கும்போது வயசானவங்க மாதிரி இருக்காது, ஆனால் அவங்க லுக் அவங்க ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப வித்தியாசமா தெரிவாங்க பார்க்கும்போது.